ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. வாழ்க்கையில் உங்கள் ஜாத ஒருவருடைய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும், உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடந்தாலும், அல்லது உங்கள் ஜாதகம் எவ்வளோ ஒரு அவயோகமாக இருந்தாலும், இல்லை ஒரு நல்ல யோகமான ஜாதகமாக இருந்தாலும், நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கையை, ஒருவருடைய வாழ்க்கையை நொடி பொழுதில் பை செகண்டில் மாற்றக்கூடிய வல்லமை ஒரு பிளானட்ஸுக்கு இருக்குனாக்கா அவை இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுன்னு சொல்லலாம். மற்ற எல்லா கிரகத்தையும் நம்ம தீர்மானிக்க முடியும். சனி பத்தில் இருக்கார், சனி நாலில் இருக்கார், இதை தான் செய்வார், கர்மத்தை தான் செய்வார், ஆயுள் பாவத்தை தான் கெடுப்பார். அல்லது செவ்வாய் இருக்கார், விபத்தை தான் கொடுப்பார், சண்டை சச்சரவை தான் கொடுப்பார், தங்கச்சிக்கு பணம் கொடுத்து ஏமாறுவார், தெளிவாக சொல்லலாம். ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். அப்போது ராகு கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபஸ்ட்டு. கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். நம்ம நிறைய நண்பர்களை பார்க்கிறோம், நிறைய நபர்களை பார்க்கிறோம், நிறைய நண்பர்களை பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார், அப்புறம் அவருக்கு மார்க்கெட்டே போயிடும். இதை போல் அவர் அப்புறம் கடைசியில் வருமானம், கால கஷ்டங்கள், அப்புறம் வந்து கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரிவுகள், இதெல்லாம் இந்த சினிமா துறையில் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ ஒற்றுமையாக இருந்த குடும்பங்கள்லாம் கூட இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது.
காலங்காலமாக அவங்க ரொம்ப ஒற்றுமையாக வாழ்ந்துருந்துருப்பாங்க. ஆனால் இப்போ சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகு கேது உள்ளே என்ட்ராகக்கூடிய சமயம் அது குடும்பத்தில் ஒரு பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அப்போ அதே போல் சினிமா துறையாகட்டும், அரசியல் துறையாகட்டும், ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், அல்லது குடும்ப உறவுகளாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், இந்த ராகு கேது நினைப்பார்களே ஆனால், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்குது. ஆமாம் சாமி, ராகு கேது நினச்சதுன்னா இமீடியட்டாக அவங்கள முதலாளி ஆக்கிடும். அரசியலாக சாதாரணமாக கூட நின்று இருப்பாங்க. அவங்க படிப்படியாக முன்னுக்கு வந்து யார் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அவங்கள கிராஸ் பண்ணி டாப்பில் போயிடுவாங்க. இதெல்லாம் நடந்த உண்மை. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட். ஏன்னா மார்ச் இருபத்தொம்போது சனி பயிற்சி, மே பதினொன்று குரு பயிற்சி. ஆனால் இந்த குரு பயிற்சி சனி பயிற்சியை காட்டிலும் ஒரு உயர்ந்த ஒரு பயிற்சி அல்லது உடனடியாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி, நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். ராகு இல்லாமல் நீங்கள் டாக்டர் ஆக முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். டாக்டர் இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது. சாரி, ராகு இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது, ஸ்டெதஸ்கோப் பிடிக்க முடியாது, புரியுதா? அப்போது நாளை காலையில் என் தலையெழுத்து மாறணும்னா இந்த ராகு நினைச்சார்னா மாறிடும். மற்றவங்க நினச்சா மாறாதா சாமினா மாறும். அவங்க என்னைக்கு நினைக்கிறாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ராகு அப்படி கிடையாது. நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன், தொழில் அதிபர்கள் சொல்லியிருக்கிறேன், அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் எத்தனையோ நண்பர்கள், நமக்கு உயர்ந்த பதவியில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அன்பு நபர்கள், ஏன் பிரைவேட் ஜாபில் அடுத்த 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 ப்ரொமோஷன்ஸ் வாங்கி ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, அற்புதமான பெயர்ச்சி. நீங்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி இந்த ராகு கேது பெயர்ச்சி. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, விருச்சக ராசிக்கு இப்போ தான் இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய தொந்தரவு, அதாவது சனி விருச்சக ராசியை பத்தாவது பார்வையாக பார்த்தார். இதுதான் விஷயம். அர்த்தாஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனின்னா எட்டுல எட்டாம் இடத்துக்கு நாலாம் பாவம், அதெல்லாம் ஓகே. அப்படி சொல்கிறத விட விருச்சக ராசியை சனி பகவான் பத்தாவது பார்வையாக பார்த்து கொண்டிருந்தார். சனி பார்க்கும் இடம் பாழாகும். அப்போ அந்த பார்வை விலகியது, விருச்சக ராசி சிறப்பாச்சு. ஆனால் ஐந்தில் இருந்த ராகு, அந்த அஞ்சில் இருந்த ராகுவால் விருச்சக ராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக அனுஷம் கேட்டை போன்ற நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல நல்ல தொழில் வாய்ப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். உங்களை விட சொசைட்டியில் உயர்ந்த மனிதர்களுடைய நல்ல நட்புகள் உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைச்சிருக்கும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மூலயமாவோ ரிலேஷன்ஷிப் மூலயமாக உங்களுடைய பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஒரு உங்கள் பிஸ்னஸ் ஒரு மல்டி லெவலில் கிரியேட் ஆகிருக்கும். அப்போது ஐந்தில் இருந்த ராகுவால் இன்னும் கூட அபரிமிதமான வளர்ச்சியை நீங்கள் கண்டிருப்பீர்கள் விருச்சக ராசி அன்பர்களே. இந்த கால சூழ்நிலையில் சனியுடைய பார்வை விலகியது. இப்போ விருச்சக ராசிக்கு என்ன பயம்? எட்டில் போய் குரு மறைஞ்சுக்கிட்டார். எனக்கு இரண்டு அஞ்சு கூடிய சுபராக வரக்கூடிய குரு பகவான் எட்டில் போய் மறைவு.
சாமி சனி அஞ்சில் போய் உக்காந்துக்கிட்டாரு, நாலு பத்தாக ராகு கேது. அப்போ இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கின்ற பொழுது வீடு, நிலபலம், சொத்து மற்றும் நல்ல அசட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வாங்கி சேர்க்கக்கூடிய காலம் நேரம் நல்ல கால நேரமாக அமைகிறது. கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அசட்ஸ் எல்லாம் வாங்கி சேர்க்கக்கூடிய காலம், சொத்துக்கள் சேரக்கூடிய காலம், இடம் வாங்கி போடக்கூடிய காலம், வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, மனை வாங்குவது, ஒரு பில்டிங் கட்டுறது, பில்டிங் கட்டி காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, அல்லது ரெண்டல் பர்பஸ்க்காக விடுவது, அல்லது தொழிலுக்காக ஃபேக்ட்ரிலாம் கட்ட ஆரம்பிப்பது, இல்லை ஆல்ரெடி ஃபேக்ட்ரி இருக்குது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவது, இல்லை ரெண்டலில் இருக்கீங்க பெரிய ஃபேக்ட்ரி ஒரு பெரிய குடோன் வச்சுருக்கீங்க, இல்லை அந்த மாதிரி இடமாற்றங்கள் அமைவது, வாடகை இடத்துல இருப்பீர்களே ஆனால் சொந்த இடத்துக்கு வாங்கி கட்டிட்டு சொந்த இடத்துக்கு போகிறது, அதிர்ஷ்டத்தை அந்த இடத்துக்கு ஒரு பூமிக்கு ஒரு ராசி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது, இப்படியெல்லாம் நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றது. பிஸ்னஸ் சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் எந்த business, any business world wide எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் விருச்சக ராசியை பொறுத்தவரையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அருமை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கக்கூடிய ராகு, கடைசி கேந்திரமாக இருக்கக்கூடிய பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, இந்த ராகு கேது பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவிகிதம் நன்மையை செய்ய போகிறது. அதுவும் குறிப்பாக இந்த ராகுவால் விருச்சக ராசிக்கு பல நாள் கஷ்டங்கள், பல வருடங்களாக, பல நாட்களாக, அல்லது ஒரு ஆறு மாசமா எட்டு மாசமா இல்லை ஒரு ரெண்டு வா ரெண்டு வருஷமா உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கூட இந்த ராகு கேது பயிற்சியால் ஒரு பெரிய யுத்தம், ஒரு பெரிய கலகம் உருவாகிற மாதிரி உருவாகி சிறப்பான முறையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ நாலாம் இடத்தில் வரக்கூடிய ராகு சொத்து பத்துக்களை சேர்த்து கொடுப்பார். நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி, பூமியில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு கால சூழ்நிலை ஏற்படும்.
தேவையில்லாமல் லோன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும், கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. அப்போ பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய தருணம். குறிப்பாக பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாய பெருமக்கள், தேங்காய் தோப்பு, தென்னந்தோப்பு, பெரிய பெரிய மண்டிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் பண்ணைகள், கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைங்க, கால்நடை பண்ணைகள், இதெல்லாம் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாய பெருமக்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, ஃப்ளவர்ஸு, வெஜிடபிள்ஸு, ப்ரொவிஷன்ஸு, இன்னும் கார்மெண்ட்ஸு, லெதரு, அப்போ எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, share market, stock market, school காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்கள், டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, கலைத்துறையை சார்ந்த, பொதுவாக கலைத்துறையை சார்ந்தவர்கள், மல்டி பிஸ்னஸ் பண்ண திரைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் சார்ந்தவர்கள், அரசியலில் உயர்ந்த ஸ்தானத்தில் அரசியல் தலைவர்கள், அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அன்றைக்கெல்லாம் பார்க்குறோம், ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் ஒரு பெரிய கம்பெனி, பெரிய ஃபேக்ட்ரி, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் அளவில் டர்ன் ஓவர் செய்யக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி கம்பெனி. அவங்களுக்கு ஒரு ஃபண்டு டிமாண்ட், பெரிய பண பிரச்சனையில் போய் அவங்க மாட்டிக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி பண தேவைகள், ஃபண்டு டிமாண்டு போன விஷயங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி நேயர்களே. இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விலக்கி தரும். ஃபண்டு ஃப்ளோ இருக்கும், டிரான்சாக்ஷன் சூப்பராக இருக்க போது, கையில் காசு பணம் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும், பண தட்டுப்பாடுகள் குறையும். எப்பயும் உங்கள் டேபிளில் ஒரு பல கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை செய்பவராக நீங்கள் இருந்தாலும், ஜாபுக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய ப்ரெஷர் அல்லது அங்கே பகைவர்களால் ஏற்படக்கூடிய துன்பம், பகைவர்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் இருக்குமே ஆனால் அந்த துன்பங்கள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதேனும் சூழ்ச்சிகள், பிளாக் மேஜிக்கு, ஹெல்த் இஷ்யூஸ், ஆரோக்கிய குறைவுகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அப்போது விருச்சக ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இந்த ராகு கேது பயிற்சி எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நாலு பத்தா ராகு கேதுவும் அமைகிறார்கள். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவால் தொடர்பு எந்த விதமான தொந்தரவும் இல்லை. அதே சமயத்தில் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு குருவுடைய தொடர்பு, இதெல்லாம் ஒரு நல்ல யோகம், நல்ல அதிர்ஷ்டமாக உங்களுக்கு அமையப் போகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ராகு கேது பயிற்சி விருச்சக ராசிக்கு நன்மை.